நெல்லை தூத்துக்குடி நாடார் ககமை பரிபாலன் சங்கம், எழும்பூர், சென்னை.
இன்றைக்கு இந்த கூட்டத்தில் நீங்கள் செய்ய வேண்டியது, நம்ம செய்ய வேண்டியது, ஒரு கமிட்டி ஃபார்ம் பண்ணுங்க. அந்த கமிட்டியை செயல்பட விடுங்க. எத்தனை சங்கங்கள்லாம் தமிழ்நாட்டில் சொத்துள்ள சங்கங்கள், சொத்து இல்லாத சங்கத்தை பற்றி பெருசாக கவலை இல்லைன்னாலும் சொத்துள்ள சங்கங்கள்ல இருந்து டேட்டாஸு கலெக்ட் பண்ணி அவர்கள்ட்ட இருந்து நம்ம ஒரு சென்ட்ரலைஸ்டு ஃபண்டு ரெடி பண்ணி இதை செய்யலாம். கட்டாயம் எல்லா சங்கமும் சொத்துள்ள சங்கங்கள்ட்ட ஒவ்வொரு சங்கமும் குறைஞ்சபட்சம் ஒரு 5 லட்சம் 10 லட்சம் நன்கொடை வாங்கி இந்த இதை செயல்படுத்துங்க. ஏன்னா ஒரு தனிப்பட்ட அமைப்பு, நெல்லை நாடார் சங்கமோ தட்சிணமார் நாடார் சங்கமோ மதுரை நாடார் மகாஜன சங்கமோ செலவு பண்ணி இதை செய்ய முடியாது. சொத்துள்ள சங்கங்கள் அத்தனை பேருக்கும் பாதிப்பு இருக்கு. அத்தனை பேர்கிட்ட இருந்து ஒரு தொகை வசூல் பண்ணி ஒரு கமிட்டி ஃபார்ம் பண்ணி அந்த கமிட்டி மூலியமா எல்லா செயல்பாடுகளும் செய்யுங்க. இன்றிலிருந்து ஒரு வாரத்துக்குள்ள தமிழக முதல்வரை சந்திச்சு இந்த பிரச்சனையை பற்றின ஒரு இதையும் கொடுத்து அரசாணை வெளியிடாமல் அதை எப்படி செய்யலாங்கிறதையும் நீங்க இந்த கூட்டத்தில் ஆலோசனை செய்யுங்க. எக்காரணத்தை முன்னிட்டும் இந்த தீர்ப்பு தமிழ்நாட்டில் அமுலாக கூடாது. இதுதான் என்னுடைய ஒரே வேண்டுகோள். இது ஏன் வேணும், ஏன் ஒரு சமுதாய சங்கம் வேணும்? ஒரே ஒரு வார்த்தை சொல்லி முடிச்சுக்கிட்டேன். சொத்து சேர்த்துட்டாங்க, நிர்வாகம் பண்றதுக்கு சங்கம் வேணும். சொத்தே இல்லாத சங்கம், என்னுடைய நான் புதுசா குடியேறி இருக்க கெருகம்பாக்கம் சுற்று வட்டார நாடார் சங்கம். இந்த சங்கத்துல ஒரு 325 குடும்பம் சேர்த்துருக்கோம். 1 லட்சம் ரூபா கூட எங்க கையில காசு இல்லை.
சங்கம் தான் புதுசாக தான் ஆரம்பிச்சிருக்கோம். லட்ச ரூபா கூட கையில் இல்லை. ஆனால் உறுப்பினர்கள் 325 பேரும் எங்களுக்கு தலைவர் செயலாளர்களுக்கு தெரிஞ்சதும் இல்லை. ஒரு போன் விடிய காலம் 5:30 மணிக்கு ஒரு போன் வருது. அண்ணே, ராமநாதபுரத்தை சேர்ந்த ஒரு பெண்ணும் ஒரு தாயாரும் மகளும் தனியா உங்க ஊர்ல கோவூர் பக்கத்துல ஒரு இடத்துல குடியிருக்கிறாங்களாம். ஆனா அந்த தாய் வந்து கஷ்டப்பட்டு ஒரு ஹோட்டல்கள்ல இந்த மாதிரி ஹவுஸ் கீப்பிங் வேலை செய்யறாங்க. அந்த பெண்ணுக்கும் பொழுது தகப்பனார் கிடையாது. தாயார் ராத்திரி 10 மணிக்கு இறந்து போனாங்க. கவனிக்கிறதுக்கு ஆள் இல்லை. அந்த ஒரு பொண்ணு இருந்து பைத்தியம் பிடிச்ச மாதிரி இருக்கான். நீங்க தயவு செய்து அதுக்கு ஏதாவது செய்யுங்கன்னு சொல்லி ராமநாதபுரத்திலிருந்து சத்தியமூர்த்தின்னு ஒரு பையன் எனக்கு ஃபோன் பண்ணி காலையில் 5:30 மணிக்கு எழுப்புனார். நான் இருக்கிறது ஹைதராபாத்ல. நான் உடனே எங்கள் பகுதியில் இருக்க எங்கள் 2 சிங்கங்கள் பாலமுருகன், உதயகுமார் 2 பேருக்கும் ஃபோன் பண்ணி நீங்கள் நேராக அந்த வீட்டுக்கு போங்க, என்ன செய்யணுமோ செய்யுங்கன்னு சொன்னேன். அண்ணே பணம் நீங்கள் போங்க, மற்றது பார்த்துக்க.
இன்றைய நாடார் சங்கங்கள் தமிழகத்தில் உடனடியாக அவர்களுக்கு இருக்கிறார். ஜாதியினுடைய பெயர்களை அது தமிழக அரசுக்கோ பத்திரப்பதிவு துறைக்கோ உத்தரவிட்டிருக்கிறார். ஆனால் நாடார்களை பொறுத்தளவுக்கு அநேக கல்லூரிகள் பள்ளிகள் நடத்துவதாகவும் உடனடியாக நாடார்கள் அனைவரும் சேர்ந்து இன்றைக்கு சென்னையில் ஒரு கூட்டத்தை போட்டுள்ளோம். இதனுடைய முடிவுப்படி முதலில் மக்களை எப்படி சந்திக்க வேண்டும் என்று ஆலோசனை கூட்டத்தில் நாங்கள் எடுத்த முடிவுகள், இன்றைக்கு இருக்கின்ற இந்த முடிவுகளை நாடார் சங்கங்கள் சுற்றியுள்ள கமிட்டிகள் அத்தனையும் வைத்து பள்ளிகள் நடத்துகின்ற ஜாதி சங்கங்களை எல்லாம் வைத்து ஒரு கூட்டம் போட்டு அதன் மூலம் முதன் முதலாக இந்த கேஸை நடத்திய செங்குந்தர்கள் பிரச்சனை, செங்குந்தர்கள் கல்லூரியில் தான் அந்த பிரச்சனை இருப்பதாக கோர்ட்டில் தாக்கல் செய்திருக்கிறார்கள். அந்த தீர்ப்பின் அடிப்படையில் தான் வருகை தந்திருக்கிறார்கள் இந்த தீர்ப்பில். ஆதலால் அந்த செங்குந்தர்களை இதற்குரிய அப்பீலை செய்ய வைக்க வேண்டும் என்பது எங்களுடைய வேண்டுகோள். அவர்கள் அதை அப்பீல் செய்தார்களால் அதற்கு பின்னால் தமிழக அரசு ஜாதி பெயர்களை எடுக்கக்கூடாது என்பதை தமிழக அரசிடம் வலியுறுத்துகின்ற விதமாக நாங்கள் நாடார் சங்கங்களும் தமிழகம் எங்கும் பள்ளிகள் நடத்துகின்ற அனைத்து ஜாதி சங்கங்களையும் ஒரு வாரத்துக்குள் ஒவ்வொரு தமிழக அரசினுடைய பிரதிநிதிகளை சந்தித்து அமைச்சர் பெருமக்களையும் அதேபோல் இன்றைக்கு இருக்கின்ற பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் அவர்களையும் சந்தித்து இதற்குரிய அப்பீலை செய்வதற்கு நாங்கள் இன்றைக்கு தீர்மானம் போட்டிருக்கிறோம். இதன் அடிப்படையில் தான் முதல் கட்டமாக இன்றைக்கு அரசாங்கத்தையும் இன்றைக்கு கோர்ட்டையும் நாடுவதென்றும், அதற்கென்று வழக்கறிஞர் பிரிவில் எங்களுக்கென்று நாடார்களுக்கென்று ஒரு கேலக்ஸி என்ற ஒரு அமைப்பு இருக்கிறது ஹைகோர்ட்டில். அவர்களை எல்லாம் கலந்து இதற்கு ஒரு நல்ல முடிவு எடுப்பதென தீர்மானிச்சிருக்கிறோம்.
வந்துட்டு இருந்தோம். லேசர் ஆபரேஷனே ஃப்ரீ. ஆமா, அந்த சங்கத்துல வந்து பாருங்க, அம்பத்தூர்ல இல்ல, ரெண்டு ஹில்ஸ்ல. அதாச்சு லேசர் ஆபரேஷனே ஃப்ரீ. ஒரு நாளைக்கு 3 ஆபரேஷன். அதுதான். ஏய், ஈக்காட்டு தாங்க இல்லையா?